வணக்கம். இன்று கூடிய பெரியாரியல் உணர்வாளர் கூட்டமைப்பு செயற்குழு கூட்டத்தில் காசாவிலே இஸ்ரேல் நடத்துகிற இனப்படுகொலையை கண்டித்து மிகப்பெரிய பேரணியை சென்னையில் நடத்துவதென்றும், அதேபோல தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஆணவ படுகொலைகளை தடுக்கின்ற வகையிலே தமிழக அரசு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையிலே அனைத்து முற்போக்கு அமைப்புகளும், பெரியார் இயக்க அமைப்புகளும், பட்டியலின அமைப்புகளும், மார்க்சிய அமைப்புகளும் ஒன்று கூடி ஒரு பேரணியை நடத்துவதென்றும் முடிவு செய்திருக்கின்றோம். அதேபோல் துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே வலியுறுத்தி வருகின்றார்கள். அது இன்னும் முழுமையாக அரசுகள் தீர்வு காணவில்லை. அவர்களை பாதுகாக்கின்ற வகையில் அவருடைய கோரிக்கைகளை அரசுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் மீண்டும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்களையும் சந்தித்து ஒத்த கருத்தை உருவாக்கி தமிழக முதல்வரை சந்தித்து தூய்மை பணியாளர்களுக்காக கோரிக்கையை முன்வைப்பது, தமிழ்நாட்டிலே முதன் முதலாக தூய்மை பணியாளர்களுக்காக நலவாரியம் அமைத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்திருக்கின்ற நேரத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு தாயுள்ளத்தோடு நிச்சயம் அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அனைத்து அமைப்புகளும் இணைந்து முதல்வரிடத்திலே கோரிக்கை வைக்க இருக்கின்றோம்.
கோரிக்கை வைத்துட்டோமா சார்? சார் சார் முதலமைச்சரை நேரடியாக சந்திச்சு கோரிக்கை வைக்கிறோமா?
நான் கேள்வி.
நேரடியாக சந்தித்து கோரிக்கை வைக்க போகிறோம்.
வைக்க போறோம்.
சார் இப்போ
முதல்ல தலைவர்களெல்லாம் சந்தித்து ஒத்த கருத்தை உருவாக்கி
சார் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து பெரியார் விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறவங்க யாரும் ஒரு சார்பாக தான் நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்க இந்த வெளிநாடு தொடர்பான அந்த ரஷ்யா விஷயம், அந்த மாதிரி போர்க்களம் விஷயம் சொல்றதோட சேர்த்து தான் தூய்மை பணியாளர் விஷயமோ ஆவண படுகொலை விஷயமோ நீங்க சொல்றீங்க. ஸோ இதை சாட்டி தான் நீங்க இதுக்கு வந்த மாதிரியே தெரியுது. இதுக்கு நீங்க தமிழ்நாட்டு பிரச்சனையை வந்து பெருசா முன்னெடுத்த மாதிரி தெரியல. இன்னும் சொல்ல போனா திராவிடம் கழகம் மேல பொதுவா அது எப்படி இருக்கோ தெரியல, ஒரு ஜேர்னலிஸ்டா பார்க்கும்போது சுத்தமா நம்பிக்கையே போச்சு. ஏன்னா வந்து வெளிப்படையாவே அவங்க அரசியல் செய்யறது வந்து ரொம்ப அப்பட்டமாவே தெரியுது. இந்த நிலைப்பாடோட தான் நானும் உங்களை பார்க்க வேண்டியதா இருக்குது. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
எந்த விஷயத்தில் தமிழ்நாட்டில் நான் கையில் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க?
இல்ல, இப்போ பெண்களுக்கு எதிராக பல விஷயங்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது. இப்ப ரீசெண்டா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய பணி நிரந்தரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட பெரியாரியல்வாதிகள் யாரையும் நான் பார்த்த வரைக்கும் நான் பார்க்கல ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க சொன்னது ஆவண படுகொலை தொடர்பான விஷயங்கள், அதுக்கும் வந்து பெருசா எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ நீங்களும் ஒரு அரசியல் கட்சி மாதிரியே நடந்துக்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, நாங்கள் இப்போ வந்து இது சம்பந்தமாக
அப்படிதான். ஏன்னா திராவிட கழகத்துல வந்து இப்போ ஐயா வீரமணி அவர்கள்ட்டயே நான் பலமுறை கேள்வியை முன் வச்சிருக்கிறேன். அவர் கூட அந்த மாதிரிலாம் வந்து போராட்டத்துல கலந்துக்கிட்ட மாதிரி தெரியல. ஸோ நீங்களும் அந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட தான் இதையும் கொண்டு வந்து திணிக்கிற மாதிரி இருக்குது.
இது மன்னிக்கணும். இது எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தோன்ற போது அதில் வந்து உட்கார்ந்து பேசுகிறதோ அவங்களுக்காக ஆதரவு தர்ற மாதிரி பேசுவதோ எங்களுடைய இயக்கங்கள் அல்ல. இங்கே வந்திருக்கின்ற அத்தனை இயக்கங்களும் தேர்தலிலே பங்கெடுக்காத இயக்கங்கள். அத்தனை பெரியார் இயக்கங்களும் காலம் முழுவதும் இதற்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள். ஆவண படுகொலையை கண்டித்து நாங்கள் அந்த ஆவண படுகொலை நடக்கின்ற போது பாதிப்பவர்களோடு இருந்து அவர்களுக்காக குரல் கொடுப்பவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்காக வழக்கறிஞர்கள் நியமித்து அவர்களோடு வழக்குகளை நடத்தி, குறிப்பாக கௌசல்யா சங்கருடைய வழக்கில் கௌசல்யாவுக்கு துணையாக இருந்தவர்கள்தான் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை அமைப்புகளும். அவர்களுக்காக தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதே போல அந்த சட்டம் உருவாக வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அதை தாண்டி சாதி மறுப்பு திருமணங்களை தொடர்ச்சியாக நிறைவேற்றி கொடுத்து அந்த தம்பதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பெரியார் திடலிலே நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் கோவையில் பெரியார் படிப்பகத்தில் 20 ஆண்டுகளிலே 10,000 சாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றோம். அதற்காக வரக்கூடிய எதிர்ப்புகளை நாங்கள் அந்த திருமணம் செய்தவர்களையும் காப்பாற்றியிருக்கின்றோம். எங்கள் மீது வந்த தாக்குதல்களிலிருந்தும் நாங்கள் அதை பாதுகாத்து கொண்டிருந்திருக்கின்றோம். அப்படி பல்வேறு வகையில் இன்னல்களை ஏற்றுக்கொண்டுதான் இந்த இயக்கங்கள் எல்லாமே அந்த செய்திகளை எடுத்து முன்னெடுத்து செய்து வந்திருக்கின்றோம். அதே போல் அருந்ததிய மக்களுக்காக முதல்வர் கலைஞர் அவர்கள் 3% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராடிய அமைப்புகள் தான் இங்கே திராவிட தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, அது அவர்களுக்கு துணையாக இருந்த பெரியார் திராவிட கழகம் எல்லோருமே இங்கே நாங்கள் தொடர்ச்சியாக அதோடு இருந்து அதை சாதித்தவர்கள். இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் முதன்மையாக எடுத்துக்கொண்டு போராடினார்கள். நாங்கள் அது துணை இருந்து சாதித்தோம். அதோட உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போன போதும் ஆதித்தமிழர் பேரவை, இங்கே வந்திருக்கின்ற பட்டியலின அமைப்புகள் எல்லாம் அங்கே டெல்லி வரை போய் கை செலவிட்டு அந்த சட்டத்தை காப்பாற்றியவர்கள். அப்படி ஏதோ நிகழ்வு இங்கே குறிப்பாக சென்னையில் கடந்த வாரம் அந்த துப்புரவு பணியாளர்கள் போராடுகின்ற போது வரக்கூடிய நடிகைகளைப் போல நாங்கள் வந்து முகம் காட்டக்கூடியவர்கள் அல்ல. தொடர்ச்சியாக அந்த மக்களோடு, இன்னும் சொல்ல போனால் மலக்குழி மரணங்கள் நிகழ்கின்ற போதெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற இந்த வெண்மணியும் நாகை திருவள்ளுவனும் வழக்கறிஞர்கள், அதே போல அதிகமான் இவர்களெல்லாம் நேரடியாக அந்த மக்களுக்காக நின்று அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சலுகை உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்தவர்கள். அவர்களை தண்டிப்பதற்காக அதை சம்பந்தப்பட்ட மலக்குழி மரணத்துக்கு காரணமான அந்த கட்டட உரிமையாளர்களை தண்டிப்பதற்கு இறுதி வரை போராடியவர்கள். இங்கே நீங்கள் ஏதோ ஆசிரியர் வீரமணி என்று குறிப்பிடுவது அது அவரிடத்தில் கேட்க வேண்டிய செய்தி. இன்னும் சொல்ல போனால் அப்படி அவரும் எது தப்பித்து போகக்கூடியவர்கள் அல்ல. காலம் முழுவதும் இதற்காக பேசி கொண்டிருப்பவர்கள், காலம் முழுவதும் போராடி கொண்டிருப்பவர்கள். ஆகவே நீங்கள் அந்த ஒரு சம்பவத்தில் இங்கே வந்து அந்த இங்கே நடந்த துப்புரவு பணியாளர் நிகழ்விலே நாங்கள் கோவையில் இருக்கின்றோம் நாங்கள்லாம், அதனால் இங்கே வரலையே தவிர இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்த நடிகைகள் தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டங்களிலே அவர் இப்போது நடக்கிறது அல்ல இந்த போராட்டம். ஏறக்குறைய பல காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்தே தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்காக தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். பல முறை நாங்கள் சிறை சென்றிருக்கின்றோம். நாங்களாம் சிறை வரைக்குமே பார்த்தவர்கள், போய் பேட்டி கொடுத்துட்டு போகிறவங்க அல்ல. அந்த வகையில் உங்கள் கருத்து தவறானது. இன்னும் சொல்ல போனால் அதற்கான ஆதாரங்களை நிறைய நாங்கள் காட்ட முடியும். இவர்கள் சொன்னால் இன்னும் நிறைய சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ போராட்டத்தை ஆரம்பிக்கிற
3% இடஒதுக்கீட்டை எதிர்த்தவங்க.
அதே போல் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து பேசினவங்க இன்றைக்கு முகம் காட்டியவர்கள் எல்லாம் அவர்களுக்கான நிரந்தர அந்த சமூகத்துக்கான உயர்வுக்காக சமூக நீதியை கலைஞர் அவர்கள் 3% அமுல்படுத்தினார். அதை எதிர்ப்பவர்கள், அந்த இடஒதுக்கீட்டையே எதிர்த்தவர்கள் தான் அங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவாக காட்டிக்கொண்டார்கள். ஆனால் நாங்கள் அதை அமுல்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி அதை சாதித்தவர்கள், அதை சாதித்து கொடுத்தது திமுக.
இல்ல சார், நான் அப்படி கேட்கல. இப்போ ஒரு ஒடுக்குமுறை வந்து இப்போ வந்து ஏவி விட்டுருக்காங்க. போலீஸ் எப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்க்கணும். எல்லாமே இது நீங்க அப்படி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா, தந்தை பெரியார் வழியில தான் நீங்க நடக்கிற அப்படின்னு நீங்க நினைச்சுன்னா, சட்டத்திற்கு அண்ணல் அம்பேத்கர் வழியில தான் நீங்க நடக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க அதுக்கு எதிராக போராட்ட களத்தை மேற்கொள்ளணும் இல்லையா?
கண்டிப்பாக நாங்கள் ஒன்றும் அந்த காவல்துறை எடுத்த நடவடிக்கை ஆதரிக்கலை. காவல்துறை உயர்நீதிமன்றம் கொண்ட தீர்ப்பால் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அதை கைது பண்ணாங்க. கைது பண்ணும்போது சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நம்மெல்லாம் நாங்கள் யாருமே அதை ஆதரிப்பவர்கள் அல்ல, அதை எதிர்ப்பவர்கள் தான். ஆனால் அதற்கான இன்னும் சொல்லப்போனால் அரசே கூட இது 13 நாள் இந்த போராட்டத்தை நடத்த நீடிக்க விட்டிருக்கக்கூடாது. தொடக்கத்திலேயே அரசு முடிவெடுத்திருக்க வேண்டும், செய்திருக்க வேண்டும். அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது.
அது சம்மந்தமாக பேசலாமா?
சொல்லுங்க. நாகை திருவள்ளுவன் இங்கே வந்து.
ஏன்னா நீங்கள் மைக் கேட்டிருக்கீங்க.
இல்லை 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 இல்லை.